ஜோதிட அபிமானிகளுக்கு அன்பு வணக்கம். ஜோதிட சூட்சமங்கள் என்ற இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கி சொல்ல போகிற இந்த விஷயம் வந்து கொஞ்சம் சூட்சமமான விஷயம். அதாவது ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன், குரு இந்த ரெண்டு கிரகமே ரொம்ப பலமான கிரகம். இப்போ ஒரு ஜாதகத்தில் தனிப்பட்ட முறையில் சுக்கிரன் உச்சத்தில் இருக்கார், ஆட்சியில் இருக்காருன்னா நிச்சயமாக அவங்களுக்கு வண்டி வாகன யோகத்தெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். வீடு, மனை, சொத்து, சுகம் எல்லாமே சுக பாக்கியங்களை அனுபவிக்கிற வாய்ப்பு கொடுத்துரும். இது வந்து அவங்களுக்கு இருக்கிற ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனால் அதே சுக்கிரன் வந்து காமத்துக்கு அதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தருடைய வாழ்க்கையில் பெண்களால் ஏற்படக்கூடிய சில தொந்தரவுகள், அதே மாதிரி அவர்களுக்கு பெண்களுடைய சிநேகபாவம் இதெல்லாம் அதிகப்படியாயிட்டு அதன் மூலியமாக பெண்களால் வீண் பிரச்சனைகள் வர்றதுக்கு இந்த சுக்கிரன் ஒரு காரணமாக இருந்துருவார். அதனால் இவங்களுக்கு மன வாழ்க்கையில் சில வேண்டாத சில விஷயங்களும் அவங்களுக்கு தகாத உறவு முறையில் அவங்களுக்கு பெண்களுடைய விஷயமும் அவங்களுக்கு ஏற்படுறதுனால சுக்கிரன் சொத்து சுகத்தையும் கொடுத்து பெண்களால் சில அவமானங்களையும் இந்த சுக்கிரன் கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அதே மாதிரி குரு ஒரு ஜாதகத்தில் ரொம்ப பலமாக இருக்கார் அப்படின்னா குரு வந்து ஜாதகத்தில் தனக்காரகன் அப்படின்னு சொல்லிக்கலாம். நல்ல ஒரு அம்சமான ஒரு கிரகம்தான். ஆனால் அதே குரு அவங்களுக்கு ஜாதகத்தில் உச்சமடையும் போது அவங்களுக்கு அதீதமான ஒரு பலத்தை கொடுத்துட்டு தான் தான் என்ற ஒரு அகம்பாவத்தையும் அது கொடுக்க ஆரம்பிச்சிடும். சில பேருக்கு ஞானத்தை கொடுக்கும், பலத்தை கொடுக்கும், பட்டம் கொடுக்கும், பதவியும் கொடுக்கும். ஆனால் அதே குரு சில நேரத்தில் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா தானே பெரியவன்ற அகங்காரத்தை கொடுத்து வாழ்க்கையில் சில முன்னேற்ற தடங்களையும் அது கொடுக்க ஆரம்பிச்சிடுறது தான் சாஸ்திர உண்மை.